இன்றைய ராசிபலன் ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேஷம், நீங்கள் ஆரோக்கிய ரீதியாக சிறு தொகை செலவிட நேரிடும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ரிஷபம், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் செலவுகள் கட்டுக்கடங்கி காணப்படும். பிள்ளைகளின் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மிதுனம், சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும் நேரத்தில் இடையூறுகள் ஏற்படலாம். பெரியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கடகம், உறவினர்கள் வழியில் சுப செலவுகள் செய்ய நேரிடும். சிலருக்கு புதிய வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். சிம்மம், உங்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி அடைவீர்கள். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். கன்னி, வியாபாரத்தில் இருந்த தேக்க நிலை மதியத்திற்கு பிறகு விலகி அனுகூலம் ஏற்படும். பயணங்களை தள்ளி வைப்பது நல்லது. துலாம், நீங்கள் மனக்குழப்பத்துடன் காணப்படுவீர்கள். பிறரிடம் தேவையில்லாமல் கோபப்படும் சூழ்நிலை உருவாகும். விருச்சிகம், வியாபாரத்தில் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். தனுசு, உங்களுக்கு திடீர் தனவரவு உண்டாகும். தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். புதிய பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். மகரம், உங்களுக்கு நெருங்கியவர்களால் சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். ஆடம்பர செலவுகளால் கையிருப்பு குறையும். கும்பம், உங்களுக்கு பொருளாதார நிலை சற்று மந்தமாகவே இருக்கும். பயணங்களால் அலைச்சல், உடல் சோர்வு உண்டாகும். கடன் பிரச்சனைகள் ஓரளவு குறையும். மீனம், பெரிய மனிதர்களுடன் நட்பு உண்டாகும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும்.